கர்த்தர் சொல்றாரு, நம்பிக்கையோடு. ஏசப்பா சொல்றாரு, என்ன நம்பு, நான் உனக்கு அற்புதம் செய்வேன் என்று நீ நம்பு, உனக்கு அதிசயம் செய்வேன் என்று நம்பு, நான் சொன்ன என் வாக்குகள் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று நம்பு என்று சொல்லி நம்ப சொல்றாரு. பிரியமானவர்களே, கர்த்தர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. யோபு பதினொன்று பதினெட்டிலே, நம்பிக்கை உண்டாயிருக்கிறதுனால் திடனாயிருப்பீர். அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதன் திடமுள்ளவனாக வாழ்வதற்கு, ஒரு மனிதன் தைரியம் உள்ளவனாக வாழ வேண்டுமேயானால் அவனுக்கு நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை உடையும் போது, நம்பிக்கை எல்லாம் நழுவும் போது மனிதன் உடைந்து போகிறான். இன்னைக்கு ஒரு வேளை நம்பிக்கை இழந்த நிலைமை சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்கள் வைத்திருந்த நம்பிக்கை கண்ணாடி கீழே விழுந்து நொறுங்கினது போல நொறுங்கி போயிருக்கலாம். அது உங்களை திடனற்று போக செய்யுங்க, தைரியமற்று போக செய்யுங்க. இன்னைக்கு நம்பிக்கை இழக்காதிருங்கள். கர்த்தர் சொல்றாரு, நம்பிக்கையோடு. ஏசப்பா சொல்றாரு, என்ன நம்பு, நான் உனக்கு அற்புதம் செய்வேன் என்று நீ நம்பு, உனக்கு அதிசயம் செய்வேன் என்று நம்பு, நான் சொன்ன என் வாக்குகள் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் என்று நம்பு என்று சொல்லி நம்ப சொல்றாரு. நம்புங்க, தைரியமா இருப்பீங்க. நம்பிக்கை உண்டாவதாக. God bless you.